Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். கிருஷ்ணர் யுதிஷ்டருக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவர் தான் நம்மளோட யுதிஷ்டிரன். அவரோட இன்னொரு பேர் தர்மன், அதாவது தர்மர். ஏன் தர்மர்னு சொல்கிறோன்னா, அவர் தான் உலகத்துலேயே அதிகமாக தான தர்மங்கள் செஞ்சுருக்காரு. ஆனால் இதை நினச்சி யுதிஷ்டிரனுக்கு கர்வம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட கிருஷ்ணர் யுதிஷ்டிரனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாரு. ஒரு நாள் கிருஷ்ணரும் யுதிஷ்டிரரும் பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் யுதிஷ்டிரரை ஒரு தூர தேசத்தில் இருக்கிற ஒரு மலை நாட்டுக்கு கூட்டு போயிருக்காரு. அங்கே முதல்ல யுதிஷ்டிரர் வந்து ஒரு பெண்மணியை பார்த்துருக்காரு. அவங்க வந்து அவங்களுக்கு தங்க டம்ளரில் தண்ணீர் வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க குடித்ததுக்கப்புறமா அந்த தங்க டம்ளரை அவங்க தூக்கி போட்டாங்களாம். இதை பார்த்த யுதிஷ்டிரருக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்திருக்கு. ஏன் தங்கம் வந்து எவ்வளோ விலை மதிக்க முடியாது, அதையே தூக்கி போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த பெண்மணி சொன்னாங்களாம், எங்கள் நாட்டில் வந்து நாங்கள் ஒரு தடவை பயன்படுத்தின எதையுமே மறுபடியும் பயன்படுத்துறதில்ல அப்படின்னு. அதை கேட்ட யுதிஷ்டிரருக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க ரெண்டு பேரும் அரசரை சந்திக்க போகிறாங்க. அங்கே கிருஷ்ணர் அரசர்கிட்ட யுதிஷ்டிரரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவர் தான் பாண்டவர்களில் மூத்தவர், இவரோட இன்னொரு பேர் தர்மர், இவர் தான் அதிகமான தான தர்மங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதை கேட்ட அந்த அரசர் ரொம்ப வியர்டாக அவரை பார்த்துருக்காரு. அதை யுதிஷ்டிரர் வந்து அது புரியவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து அந்த அரசர் சொன்னாராம், எங்கள் நாட்டில் ஏழைகளே கிடையாது, பிச்சை எடுக்கிறவங்க யாருமே கிடையாது, எல்லாருமே வந்து விவசாயம் பண்ணுறாங்க, தொழில்கள் பண்ணுறாங்க, நலமாக வாழ்கிறாங்க அப்படின்னு. உங்கள் நாட்டில் இவ்வளோ ஏழைகள் இருக்காங்க, இவ்வளோ பிச்சைக்காரங்க இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் வியர்டாகவும் இருக்குது அப்படின்னு நினச்சி சொன்னாராம். அதை கேட்டதுக்கு அப்புறமா தான் யுதிஷ்டிரருக்கு புரிஞ்சதாம், நம்ம பண்ணது தப்பு, நம்ம ஒரு அரசர்னால் நம்ம மக்களோட வளத்தை வந்து பெருக்கணும், அவங்களுக்கு நம்ம வந்து உழைக்க வந்து ஊக்கப்படுத்தணும், அவங்களுக்கு சொந்தமாக தொழில் கொடுக்கணும், அதே மாதிரி வேலைகள் கொடுக்கணும், அது மூலமாக அவங்கள வளர வைக்கணும், நம்ம அவங்கள சோம்பேறி ஆக்கிட்டோம் இந்த மாதிரி தான தர்மங்கள் கொடுத்து அப்படிங்கிறது அப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அவர் கிருஷ்ணருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. நான் பண்ணது தப்பு, நான் என்ன செஞ்சது தப்பு தான், இந்த மாதிரி கர்வம் கொள்கிறதும் தப்பு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. கிருஷ்ணர் இப்படி ஒரு அழகான பாடத்தை யுதிஷ்டிரருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த கதையை வந்து நான் படித்தப்ப எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்தது. நீங்கள் இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.